தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தமது புதிய படமான ஜனநாயகன் படத்தின் இறுதிக்கட்ட பணிகளில் தற்போது உள்ளார். கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக கட்சியின் மாநில நிர்வாகிகளுடன் தொடர்ந்து ஆலோசனை செய்து வருகிறார். கோவையில் கொங்கு மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டத்தை முடித்த பிறகு விரைவில் தென்மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டத்தையும் வடக்கு மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டத்தையும் நடத்த விஜய் திட்டமிட்டுள்ளார். அந்த கூட்டங்களில் பூத் கமிட்டிகளை பற்றி விஜய் பேச உள்ளார். பூத் கமிட்டியை யூத் கமிட்டியாக மாற்றக்கூடிய ஆற்றல் தற்போது தமிழ்நாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மட்டும்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் சுமார் 68,400 பூத்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு பூத்திற்கும் 15 இளைஞர்களை நியமிப்பது என்றால் 10,26,000 இளைஞர்கள் தேவை. அதற்கான பணிகளை தீவிரப்படுத்துமாறு கட்சி நிர்வாகிகளை விஜய் அறிவுறுத்தியுள்ளார். பூத் கமிட்டி பயிற்சி கூட்டங்களை நடத்தும் பொறுப்பை கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், பொருளாளர் வெங்கடரமணன், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, துணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar, தேர்தல் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் செய்து வருகின்றனர். இந்த ஐவர் குழு மண்டலம் வாரியாக பூத் கமிட்டி கூட்டங்களை நடத்தி முடித்துவிட்டு விஜயின் தமிழக சுற்றுப்பயண ஏற்பாடுகளை தயார் செய்து வருகிறது. இதனிடையே அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருப்பதால் மீண்டும் ஒரு பிரம்மாண்ட மாநாட்டை நடத்தி அரசியல் பலத்தை காட்ட வேண்டும் என்று ஐவர் குழுவுக்கு விஜய் ஆணை பிறப்பித்துள்ளார். கடந்த முறை வட தமிழகத்தில் முதல் மாநாடு நடத்தப்பட்டதால் இம்முறை தென் தமிழகத்தில் மாநாடு நடத்தலாம் என்று ஐவர் குழுவுக்கு விஜய் ஆலோசனை வழங்கியுள்ளார். இதனால் திருநெல்வேலி அல்லது தூத்துக்குடியில் வருகிற செப்டம்பர் அல்லது அக்டோபரில் வெற்றி கழகத்தின் மாநாடு நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாநாடு நடைபெறும் இடம், தேதி விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளது. கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில் பிரம்மாண்டமாக முதல் மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்து தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டு பணிகளை விக்கிரவாண்டியில் ஒருங்கிணைத்ததில் கட்சியின் பொதுச் செயலாளர் என். ஆனந்த், பொருளாளர் வெங்கடரமணன், தேர்தல் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய மூவரும் பெரும் பங்காற்றினார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடைபெற்ற மாநாட்டை விட பிரம்மாண்டமாக நடத்த ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், பொருளாளர் வெங்கடரமணன், தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, துணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar, தேர்தல் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் அடங்கிய ஐவர் குழு தீவிர ஆலோசனை நடத்தி வருகிறது. தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளராக இருக்கும் ஆதவ் அர்ஜுனா கட்சிக்கு வந்த பிறகு நடைபெறும் மாநாடு என்பதால் அவரும் கூடுதல் அக்கறை செலுத்த திட்டமிட்டு வருகிறார். இந்த மாநாட்டை ஹைடெக்காக நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைக்க வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனா ஆலோசித்து வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வரும் கூட்டணி தலைவர்களையும் மாநாட்டு மேடையில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்க வைக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் கரும்பு விவசாயிக்கு பதில் ஏர்கலப்பை விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் மே 10ஆம் தேதி அறிவித்ததாக நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். கடந்த முறை உரிய காலத்தில் உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்காமல் தவறியதால் தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் பறிபோனது, மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டது. இதனால் கட்சி விதிகளின்படி செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களை நடத்தி முடித்துள்ள விஜய் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தனி சின்னம் கேட்டு தேர்தல் ஆணையத்துக்கு விண்ணப்பம் அனுப்ப முடிவு செய்துள்ளார். அதற்கான அனைத்து ஆவணங்களையும் தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பும் வேலையை கட்சி நிர்வாகிகளிடம் விஜய் ஒப்படைத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தனி சின்னம் கேட்டு விண்ணப்பம் அனுப்புவதற்கு முன்பு ஐவர் குழுவுடன் ஆலோசனை நடத்தி கருத்துக்களை கேட்டுள்ளார். இறுதியில் 5 சின்னங்களை விஜய் தேர்வு செய்துள்ளதாகவும் அந்த 5இல் எந்த சின்னத்தை ஒதுக்கினாலும் ஏற்கலாம் என்று முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த 5 சின்னங்களில் முதல் இடத்தில் வாகை மலரும், இரண்டாவது இடத்தில் செல்போனும், மூன்றாவது இடத்தில் இரட்டை வளையல்களும், நான்காவது இடத்தில் வாழை மரமும், ஐந்தாவது இடத்தில் பேனாவும் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமது கட்சியின் சின்னம் பெண்களை கவரும் வகையில் இருக்க வேண்டும் என்று தமது விருப்பத்தை விஜய் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் ஆணையம் ஒதுக்க உள்ள சின்னத்தை அறிய தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள் பெரும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள்.